அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நாம் இந்த காணொளியில் நம்ம உடல் 5 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்குது. இந்த உடல் அமைப்பு அந்த 5 பகுதிகள் 5 கோசங்கள் அப்படின்ற பேரில் தத்தாத்திரேய யோகத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த 5 கோசங்கள் என்ன, அதனால நம்மளுடைய வாழ்வியல் அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த 5 கோசங்கள் என்னன்றது சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு அன்னமய கோஷம், அடுத்து பிராணமய கோஷம், அடுத்து மனோமய கோஷம், அடுத்து விஞ்ஞானமய கோஷம், அடுத்து ஆனந்தமய கோஷம். இப்படி 5 நிலைகளில் நம்மளுடைய உடல்களை பிரிச்சிருக்கிறாங்க, உடல் அமைப்பை. இப்போ அந்த அன்னமய கோஷம் அப்படின்றது என்னன்னா, நம்மளுடைய சதை, நரம்பு, இரத்தம், எலும்பு, முடி இவைகள் எல்லாம் உருவாகிறது அன்னமய கோஷம். இது முழுக்க முழுக்க பூமிக்கு சொந்தமானது இந்த அமைப்பு. இது திடப்பொருள் அமைப்பு. இது பூமியில் விளைகின்ற பொருட்களை நாம் உண்பதால் ஏற்படும் வளர்ச்சி. இதனால் இந்த அன்னமய கோஷம் அப்படின்ற நம்மளுடைய உடல் அமைப்பு மாறுதல்கள் அடைந்து பெருசாக வளருது. இது ஒரு தத்துவம். அடுத்தது பார்த்திங்கன்னா பிராணமய கோஷம். இந்த பிராணமய கோஷம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் மூச்சு விடுறது. இந்த மூச்சு விடுறதுக்கு நம்மளுடைய நாசி வழியாக காற்று உள்ளே போய் நுரையீரல் வழியாக நம்மளுக்கு வெளியே, நம்ம நார்மலாக எல்லாத்துக்குமே தெரியும். இந்த ஒரு அமைப்பு பிராணமய கோஷம் அப்படின்றாங்க. இது அப் டு இது எது வரைக்கும் இதோட செயல்பாடு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நாசி வழியாக காற்று உள்ளே போகுது, நுரையீரலுக்கு உள்ளே போகுது. அதில் இருக்கிற ஆக்சிஜனை மட்டும் நுரையீரல் எடுத்துட்டு மிச்சம் இருக்கிற காற்றை வெளியேற்றுது. அந்த காற்று நம்மளுடைய இரத்தத்தை சுத்தம் பண்ணி அதில் அந்த இரத்தத்தில் ஒவ்வொரு அணுக்கள்லையும் ஆக்சிஜனை கலக்கிற வேலையை நம்மளுடைய இருதயம் செய்து, அந்த இருதயம் மூலியமாக இந்த ஆக்சிஜன் நம்மளுடைய உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்களுக்கும் ஒவ்வொரு நொடி பொழுதும் பாஞ்சுக்கிட்டே இருக்குது. அதனால தான் நம்மளுடைய செல்கள் உயிரோடு இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் மொத்த உடல் அமைப்பும் இருந்து இயங்கிக்கிட்டே இருக்குது.
அது மூளைக்கும் சரி, எல்லா அவயங்களுக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் பிராணமய கோஷம் அதோட வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அடுத்தது இந்த பிராணமய கோஷம் அப்படின்றதுக்கு வந்து ஒரு இது திட பொருள்னு சொல்ல முடியாது, அல்லது உயிரற்ற, அதாவது உருவமற்ற அமைப்புன்னு சொல்ல முடியாது. இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு அமைப்பு. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, இந்த பிராணமய கோஷத்துக்கு நேரடியான தொடர்பு இருக்கிறது நுரையீரல். அப்ப அந்த பிராணமய கோஷம்ன்றது அந்த நுரையீரல்ன்ற ஒரு வடிவத்துக்கு கொண்டு வரலாமா? அங்க இருந்து அந்த இதயத்துக்கு அந்த ஆக்சிஜன் போகிற அந்த செயல்களை நம்ம சொல்லலாமா? அந்த நுரையீரல் மூலியமா நுரையீரல்லேருந்து ஆக்சிஜன் இதயத்துக்கு போய் அந்த இதயத்தில் ஆக்சிஜன் மூலமாக ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு நம்மளுடைய உடம்பு பூரா எல்லா பக்கமும் பாயுதா? இந்த நரம்பு மண்டலங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை இதுக்குள்ள எடுத்துக்கலாமா? ஆனாலும் அந்த சக்தி கடத்துறது அப்படின்றத வந்து நம்ம ஒரு உருவ அமைப்பாக சொல்ல முடியாது. ஸோ உருவ அமைப்புக்கும் உருவம் இல்லாத அமைப்பிற்கும் இடைப்பட்ட ஒரு அமைப்பு தான் வந்து பிராணமய கோஷம் அப்படின்னு சொல்றது. அடுத்தது மனோமய கோஷம். இந்த மனோமய கோஷம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க நமது எண்ணங்களாலும் உணர்வுகளாலும் உருவானது. இந்த எண்ணங்கள் அப்படின்றது நம்மளுடைய செயல்பாடு எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பிறப்பின் போதும் அந்த தாயின் கருவறையில் அந்த உடல் உருவாகி, கரு உருவாகி, அதுக்கப்புறம் அந்த மூளை வளர்ச்சி ஏற்படும் போது வெளியிலிருந்து ஏற்படும் சத்தங்கள் அதை தொடர்ந்து அது கேட்டுக்கிட்டே இருக்குது. அதனுடைய பாதிப்பினால் அதனுடைய நினைவுகள் வந்து நம்மளுடைய மூளைகளில் ஸ்டோர் ஆக ஆரம்பிக்குது. இதுதான் வந்து டிஃபால்ட் ஸ்டோரிங். இதுதான் வந்து ஒரு குழந்தை உருவாகும் பொழுது தாய் எந்த மாதிரியான எண்ணங்களை கொண்டிருக்கிறாங்க, எந்த மாதிரி பேசுகிறாங்க, என்ன மாதிரி உணர்ச்சி வசப்படுறாங்க, என்னென்ன ஒவ்வொரு விஷயங்களையும் அவங்க வந்து எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த குழந்தைகளையும் பாதிக்கும், அந்த குழந்தைகளுடைய மனோநிலையையும் பாதிக்கும், குழந்தைகளை நல்ல விதமாகவும் உருவாக்கும். ஸோ அதனால தான் வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து எப்பயும் ஆன்மீகம் சம்பந்தமான நல்ல விஷயங்களை, மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய விஷயங்களை எப்பயுமே பேசணும், எப்பயுமே வந்து நல்ல விதமாக சிந்திக்கணும், எப்பயுமே பாசிட்டிவ் வைப்ஸோடு இருக்கணும் அப்படின்லாம் சொல்கிறதுக்கு காரணம் வந்து குழந்தைகளுடைய மனநிலை நல்ல முறையில் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ அந்த இடத்துல தான் வந்து இதை சொல்லுவோம். இந்த மூளையின் அமைப்புல இருந்து ஏற்படக்கூடிய அதிர்வலைகள் தான் எண்ணங்கள். அந்த எண்ணங்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு உறுப்பை அடைவதாக கடத்துவது தான் உணர்வுகளாக மாறுது. அந்த உணர்வுகள் தான் நம்மளுக்கு மனோமய கோஷம் அப்படின்றதுக்கு நமக்கு ஒரு மனோமய கோஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த மனோமய கோஷம் தான் இதில்தான் நம்மளுடைய அதிகப்படியான சக்தியின் வழிபாடு அப்படின்றது வருது. ஸோ உருவமற்ற ஒரு நிலை, அதாவது சூட்சும நிலைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த சூட்சும நிலையில் ஆரம்பிக்கக்கூடிய நம்மளுடைய உடலின் அமைப்பு இங்கே தான் ஆரம்பிக்குது, மனோமய கோஷம் அப்படின்னு சொல்லி. ஓகே, இதுக்கு அடுத்த நிலை பார்த்தீங்கன்னா விஞ்ஞானமய கோஷம். இந்த விஞ்ஞானமய கோஷம் அப்படின்றது நம்மளுடைய அறிவு சார்ந்த நிலை. இந்த அறிவு சார்ந்த நிலை அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் இதை நாம் செய்யலாமா, இதை செய்வதால் என் உடலுக்கும் என் மனதிற்கும் இது மகிழ்ச்சியை கொடுக்குமா, இது நல்ல நல்ல விளைவை எனக்கு ஏற்படுத்துமா அப்படின்றத முதல்ல சோதிக்கும். அது ஓகே அப்படின்னா மட்டும்தான் இதை சரின்னு அந்த அந்த செயலை செய்கிறதுக்கு ஒத்துக்கும். இல்லைன்னா இது தவறு அப்படின்னு சொல்லி அது உணர்த்தும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அறிவு, எந்த விஷயமும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் இது செய்யலாம், இது செய்ய வேண்டாம், இது சரி, இது தவறு அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணுறோம் இல்லைங்களா? அந்த விஞ்ஞானமய கோஷம் அப்படின்றதும் அனிச்சை செயல்களாக நமது உடலில் நடக்கக்கூடிய செயல்கள், லைக் கண்ணு சிமிட்டுறது, இருதயம் துடிப்பது, மூச்சு விடுறது, நம்ம இதயத்திலிருந்து இரத்த ஓட்டங்கள் முழுவதுமாக அனைத்து இடத்துக்கும் சென்றடைவது, பிறகு நாம் கண்களின் வழியாக காணும் அனைத்து காட்சிகளையும் மூளை தானாக நினைவில் நிறுத்தி கொள்வது, இந்த மாதிரியான செயல்கள் பூரா இந்த விஞ்ஞானமய கோஷம் செஞ்சிட்ருக்குது. இதற்கு அடுத்த நிலை தான் ஆனந்தமய கோஷம். இந்த ஆனந்தமய கோஷம் அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த 4 நிலைகள், அதாவது உடல், மூச்சு, எண்ணம், அதற்கப்புறம் அறிவு, இந்த நாளையும் கடந்து ஐந்தாவது நிலையாக இருப்பது தான் அன்னமய கோஷம். இந்த அன்னமய கோஷத்தில் அதனுடைய செயல்கள் எப்படின்னா, அதுவே ஆத்மா அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆத்மா அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இந்த 96 தத்துவங்களில் 27 தத்துவங்கள் அடங்கியது இந்த அன்னமய கோஷம் அப்படின்றது சொல்கிறது. இந்த 27 தத்துவங்களில் எது இந்த ஆத்மா அப்படின்றது உணரக்கூடிய விஷயங்களாக நமது உடலும் நம்மளது பிராணனும் நம்மளுடைய மனமும் நம்மளுடைய அறிவும் செயல்படுகிறதோ அந்த விஷயங்கள் எல்லாமே ஆத்மாவை சென்றடைகிறது. அந்த ஆத்மாவை சரியான வழியில் நாம் உணர்வுதலுக்கான செயல்கள் அனைத்துமே இந்த ஆனந்தமய கோஷம் அப்படின்றது செய்யும். இது நித்தமும் அமைதியான ஒரு நிலையில தான் இருக்கும். இதற்குன்னு தனியான ஒரு செயல்பாடுகள் கிடையாது. இது எப்போ அது செயல்பட ஆரம்பிக்கும் அப்படின்னா, நாம் இந்த உடல் அப்படின்றத விட்டு, பிராணன் அப்படின்றத விட்டு, மனம் அப்படின்றத விட்டு, அறிவு அப்படின்றத விட்டு தனித்து நாம் நம்மை உணரும் பொழுது இந்த ஆனந்தமய கோஷம் இந்த நான்கையும் கிழிச்சிட்டு வெளியில வரும். அதுதான் ஆனந்தமய கோஷம். அதுதான் உண்மையில் தெய்வ சொரூபம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதாவது நம்மளுடைய சித்தர்களும் ஞானியர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் இதை உணர்ந்தவங்க தான் நான் என்பது என்ன அப்படின்றது தன்னை அறிதல் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த இடத்துக்கு போகும்போது தான் இந்த ஆனந்தமய கோஷம் அப்படின்றது செயல்பட ஆரம்பிக்கும். அதை நோக்கமாக கொண்டதுதான் ஒவ்வொரு மனித பிறவியின் நோக்கமாகும். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கடவுள் இருக்கிறார்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த கடவுள் தான் ஆனந்தமய கோஷம். இந்த ஆனந்தமய கோஷத்தை நோக்கி ஒவ்வொரு மனித பிறவியும் எப்பொழுது செயல்பட ஆரம்பிக்கிறதோ, எப்பொழுது இந்த மனித பிறவி அதனுடைய உடலாலும் அதனுடைய பிராணனாலும் அதனுடைய மனதாலும் அதனுடைய அறிவாலும் இந்த ஆனந்தமய கோஷத்தை எப்பொழுது உணர்கிறதோ அதற்கு பிறகு இந்த ஆத்மாவுக்கு மறுபிறவி என்பது கிடையாது. இதுதான் இந்த 5 கோஷங்களினுடைய தத்துவம். ஸோ இதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையை அதை நோக்கியதாக நம்ம கொண்டு போகலாம். உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றின மேலும் தகவல்களை நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.